அனைவருக்கும் வணக்கம். சின்ன சின்ன பூக்கள் தமிழில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஒரு சின்ன ஒரு குட்டி கதை தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட நாலு வகையான படைகள் இருந்துச்சு. யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படைன்னு நாலு வகையான படைகள் இருந்துச்சு. அதில் யானைப்படையில் வந்து ஒரு யானை வந்து இவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு யானை. அது சின்ன குழந்தையிலேருந்தே இவர்கிட்டே வளர்ந்துட்டு வந்த யானை. அது வந்து ரொம்ப வீரமான, திறமையான, கீழ்ப்படிதலான யானை. அது வந்து இவர் இவருக்கு போருக்கெல்லாம் போகும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு முறையும் இவருக்கு வெற்றி பெறுகிறார் அப்படின்னா அந்த வெற்றிக்கு காரணமாக முக்கியத்துவமாக இருக்கிறது அந்த யானையாக இருந்துகிட்டு இருந்துச்சு. அதனால் அந்த யானை மேலே இவருக்கு ரொம்ப பிரியம் ஜாஸ்தி. அது ரொம்ப பிரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்படியே இருக்கிறப்ப ஒவ்வொரு போர்லையும் இவருக்கு ஜெய் வெற்றியை வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு அந்த யானை. இப்படியே காலப்போக்கில் ஆச்சு. அந்த யானைக்கு கொஞ்சம் வயசாகி போச்சு. அந்த யானைக்கு வயசாயிட்டுனாலும் அந்த யானை வந்து போரில் ஒரு அங்கமாக இருக்குதே தவிர திரும்ப வந்து அந்த வெற்றி வாய்ப்புகளுக்கெல்லாம் அதுக்கு இடம் கொடுக்காம அதை போரில் ஒரு அங்கமாக மட்டும் வச்சுக்கிட்டே இருந்தார். இப்படி இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் அது வந்து ஒரு நாள் ஏரியில் வந்து தண்ணி குடிக்க போகுது. தண்ணி குடிக்க போகும்போது கால் வச்சு தண்ணி குடிக்கும்பொழுது அந்த கால் சகதியில் மாட்டிக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அதை எடுக்க முயற்சி பண்ண முயற்சி பண்ண அது வந்து நல்லாவே உள்ளார முழுகி ரொம்ப தண்ணிக்குள்ளேயே அது அந்த சகதிக்குள்ளேயே அந்த சேத்துக்குள்ளேயே மாட்டிக்குது. அதால் மேலே வர முடியல. உடனே என்ன பண்ணுது, அது ரொம்ப கத்த ஆரம்பிச்சிருது. பக்கத்தில் இருக்கவங்களாம் ஐயோ யானை ஏதோ ஆபத்தில் இருக்காட்டுறன்னு சொல்லிட்டு வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணி அந்த யானையை காப்பாற்ற பார்க்குறாங்க. யாரையும் யாராலையும் அந்த யானையை காப்பாற்றவே முடியல. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இந்த செய்தி வந்து ராஜாவுக்கு போயிடுது. உடனே ராஜாவும் நிறைய பேர்களை அனுப்பி அதை கயிறு போட்டு கட்டி என்னென்னமோ செய்து அதை காப்பாற்ற பார்க்குறாங்க. முடியவே இல்லை. என்னடா பண்ணுறதுன்னு ரொம்ப எல்லோரும் தவிச்சிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் அந்த வழியாக புத்தர் மாதிரி ஒருத்தர் ஒரு ஞானி வராரு. அவர் கேட்குறாரு, என்ன இங்கே நடக்குது, ஏன் இப்படியெல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இந்த மாதிரி யானை போர் யானை இது மாதிரி சகதியில் மாட்டிக்கிச்சு, சே என்ன செய்கிறதுன்னு தெரில, காப்பாற்ற முடியலன்னது. அப்படியா அப்படின்னு அந்த சூழலெல்லாம் பார்த்துட்டு உடனே அவர் சொல்கிறாரு, போர் முரசை கொட்டுங்க அப்படின்ட்டாரு. என்னடா போ இப்படி யானை சேத்துல மாட்டி கிடக்குது, இவர் போர் முரசை கொட்ட சொல்கிறாரு, இதுக்கு அதுக்கு என்னடா சம்மந்தம்னு மக்கள்லாம் நினைக்கிறாங்க. உடனே போர் முரசை முழங்க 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 யானை சேத்துக்குள்ளே இருக்க யானையில் யானையோட உடல் மொழியில் ஒரு பெரிய முன்னேற்றம் தெரியுது. அப்படியே முண்டி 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 யானை மேலே வந்துச்சு பாருங்க. அப்படி சேத்த வீசி எடுத்துக்கிட்டு மேலே வந்து யானை அப்படியே நல்லா கம்பீரமாக வெளியில் வந்து நின்றுச்சு. அப்படியே எல்லாருக்கும் சந்தோஷம் தாங்கலை. பார்த்தீங்களா? இதுலேருந்து என்னங்க தெரியுது, வயசாயிடுச்சுன்னு நினச்சி நம்ம சிலர் வந்து உங்களால் முடியாது ஓரமாக இருங்க அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறோம். அப்படி இல்லைங்க, அவங்களால முடிகிற அளவுக்கு அவங்க வேலை செய்வாங்க. அப் அவங்களுக்கு வந்து உடல் பலம் குறையலை, அதாவது அவங்களுக்கு உற்சாகம் தேவைப்படுது. அவங்கள நாம் உற்சாகப்படுத்த தவறிடுறோம். அதனால் தயவு செய்து பெரியவங்களாகட்டும் மற்றவங்களாகட்டும், அதாவது இவங்களுக்கு முடியாதுன்னு நினச்சி ஒதுக்கி வைக்காமல் அவங்கள உற்சாகப்படுத்த பாருங்கள் அப்படிங்கிறதாங்க இந்த கதையிலேருந்து நாம் சொல்கிறது. புரியுதுங்களா? உற்சாகப்படுத்துவோம், உயர்வு பெறுவோம். நன்றி, வணக்கம்.